என் அன்பு குழந்தையே, அழகாக மலர்ந்த இந்த நன்னாளில் உன்னுடைய பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறும் என்கின்ற நம்பிக்கையோடு எழுந்திரு. என் பிள்ளையே, இப்பொழுது உன்னுடைய மனம் தள்ளாடிக் கொண்டிருக்கின்றது. கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றாய். என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்துக் கொண்டிருக்கின்றாய். நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபெற்று வருவதற்காக போராடிக் கொண்டிருக்கின்றாய். மாற்றங்கள் நிகழத்தான் போகின்றது. இனி அனைவரும் உன்னை பாராட்டத்தான் போகின்றார்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழவும் போகின்றாய். உன்னுடைய தோற்றம் புதுப்பொலிவுடன் அனைவரையும் கவரும் வண்ணம் இருக்கப் போகின்றது. உன்னை தேடி அனைத்தும் வரப்போகின்றது. பெயர் புகழோடு வசதி வாய்ப்புகளோடு திகழத்தான் போகின்றாய். எதை பற்றியும் யோசிக்காதே. உன்னுடைய எதிர்காலத்தை நான் தீர்மானித்து விட்டேன். அதில் நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை நான் அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். நீங்கள் சொல்வதெல்லாம் நடக்குமா என்கின்ற சந்தேக நோக்கத்துடன் என்னை பார்க்காதே. ஒவ்வொரு முறை உனக்கு நான் சத்திய வாக்கினை சொல்லும் போதும் அதை நீ கேட்கும் வரை அமைதியாய் இருந்துவிட்டு அதன் பிறகு இதையெல்லாம் நடக்குமா என்கின்ற சந்தேக கண்ணுடன் நீ என்னை பார்க்கின்றாய். என் கண்மணியே, உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தையும் அறிந்தவன் நான். நீ என்னை தேடி வரவில்லை, நான் தான் உன்னை தேடி வந்தேன். உன்னால் என்னை தேடி வரவும் முடியாது. உன்னுடைய வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் என்னுடைய உத்தரவின் பேரில்தான் நடக்கின்றது. இத்தனையையும் பார்த்து பார்த்து செய்த நான் உன்னுடைய விருப்பங்களை மட்டும் நிராகரித்து விடுவேனா? இன்று இப்போது என்னுடைய இந்த வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருந்தாயானால் இப்பொழுதே உனக்கு நான் சத்திய பிரமாணம் செய்து தருகிறேன். நம்பிக்கையோடு கேள். மற்றவர்கள் முன்னிலையில் நீ பெரும் செல்வத்துடன் வாழப்போகின்றாய். நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறப்போகின்றாய். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்காதே. எப்பொழுது நீ என்னை நானே சகலமென்று உன்னுடைய வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்தாயோ அக்கணமே உன்னுடைய பாவங்கள் அழிக்கப்பட்டது. இனி நீ ஒருபோதும் கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். என்னுடைய செல்லப்பிள்ளையான உன்னை மகிழ்ச்சி பொங்கும் முகத்தோடு கூடிய விரைவில் இருக்க வைக்கப் போகின்றேன். நம்பிக்கை இருந்தால் தைரியமுடன் செல். உனக்கானதை நான் உனக்கு நடத்தி காட்டுகிறேன். பயப்படாமல் தைரியமாக இரு. நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்தபடியே அமையப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை அழகாக மாறப்போகின்றது. இப்பொழுது நான் சொல்லும் வார்த்தைகளை கவனமாக கேட்டு நன்றாக புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கை சர்வ நிச்சயமாக அழகாக மாறப்போகின்றது. நீ நினைத்தபடியே வாழவும் போகின்றாய். வாழ்க்கை எப்போது அழகாகின்றது என்று உன்னை நீயே கேட்டுக்கொள். வாழ்க்கை என்பது என்ன? உயிரோடு இருப்பதா? மகிழ்ச்சியோடு இருப்பதா? பணம் புகழை தேடி தலை தெறிக்க ஓடுவதா? தோல்விகளில் கற்றுக்கொள்வதா? வெற்றிகளை பெற்றுக்கொள்வதா? இவைகளில் எது வாழ்க்கை என்று உறுதியாக கூற முடியாவிட்டாலும் பிறந்த அனைவரும் வாழ்ந்தே தீர வேண்டும். இது வாழ்வின் முக்கியமான கடமை. வாழ்க்கை என்பது ஒரு அனுபவம். அது ஆளுக்கு ஆள் மாறுபடும். சுகமோ துக்கமோ அனுபவம் நம்மை பலப்படுத்துகின்றது, காயப்படுத்துகின்றது, சிரிக்க வைக்கிறது, சில சமயங்களில் அழவும் வைக்கின்றது. இறுதியில் இதில் எது வாழ்க்கை என்று சிந்திக்கவும் வைக்கின்றது. இறைவனால் படைக்கப்பட்ட இவ்வுலகில் மற்ற ஜீவராசிகளுக்கு வாழ்க்கையை பற்றிய ஆராய்ச்சி எதுவும் இல்லை. விலங்குகள் தற்கொலை செய்து கொள்வதில்லை. காரணம், அவற்றிற்கு முடிவை பற்றிய கவலையும் இல்லை, எதிர்காலத்தை பற்றிய கலக்கமும் இல்லை. அந்த வகையில் அறியாமை ஒரு வரம்தானே. தான் அறிவாளி என்று கர்வப்படும் மனிதனால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடிவதில்லை. காரணம், அறிவு மட்டும் வாழ்க்கைக்கு போதாது. அதற்கு மேலும் ஒன்று தேவைப்படுகின்றது. அது என்னவென்று தெரியுமா? தன்னம்பிக்கை, மனபலம். மனபலம் உள்ளவனுக்கு மட்டுமே வெற்றி என்பது சாத்தியம். மற்ற உயிரினங்களிடமிருந்து மனிதன் மாறுபடுகின்றான். சூழ்நிலைக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்வதில், தன்னுடைய தேவையை தானாகவே பூர்த்தி செய்து கொள்வதில், நன்மை தீமையை பகுத்தறியும் விதத்தில் பிறருக்கு வழிகாட்டியாக இருப்பது என இத்தனையையும் பெற்று சிந்தித்து செயல்படும் திறன் பெற்றிருக்கின்றான். நம்மை விட பலசாலி யானை, நம்மை விட வேகத்தில் சிறந்தது குதிரை, நம்மை விட உழைப்பில் சிறந்தது கழுதை. இப்படி விலங்குகள் மனிதனை விட பல மடங்கு பலசாலியாக இருந்தாலும் நாம் தான் இவைகளை அடக்கி ஆள்கின்றோம். காரணம், மனிதன் மட்டுமே மனபலம் கொண்டவன். நமக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளும் அப்படித்தான். அதனை அடக்கி ஆளும் சக்தி நம்மிடம் இருக்கின்றது. நம்பிக்கையெனும் வானவில் நமக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். வானவில் தோன்றும் போது வானம் அழகாகின்றது. நம்பிக்கை தோன்றும் போது வாழ்க்கை அழகாகின்றது. அசராத நம்பிக்கை என்று உன் மனதில் இருந்து விட்டாலே போதும், இவ்வுலகில் நீ எதையும் சாதித்து விடலாம். எந்த நேரத்திலும் எல்லாம் முடிந்துவிட்டது, இனி நான் செய்வதற்கு ஒன்றும் இல்லை என்று கையை விரிப்பதை நிறுத்திக்கொள். இன்னும் எதுவும் முடியவில்லை, இன்னும் எதுவும் ஆரம்பிக்கவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் புதிய நம்பிக்கையின் ஆரம்பமே. ஒவ்வொரு இரவும் முடிவென்றால் ஒவ்வொரு விடியலும் ஆரம்பமே. உன்னுடைய வாழ்க்கை இனி நல்லபடியாக ஆரம்பமாகும். என் அன்பு குழந்தையே, என் மீது அளவில்லாத பாசமும் உண்மையான பக்தியும் வைத்திருக்கும் உனக்காகவே நீ என்னிடம் ஆசையாகவும் பாசமாகவும் கேட்ட அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றப் போகிறேன். குழந்தையே, நீ சந்தோஷமாகவே கேள். உனக்கு நல்லது நடப்பதற்கான நல்ல காலம் வந்துவிட்டது. நான் சொன்னபடி இதுவரை நல்லது நடக்கும் என்கிற என்னுடைய வார்த்தையை நம்பி நம்பிக்கையோடு என்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய பிரார்த்தனைகளை தான் நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். நீ என்னிடம் கேட்ட அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. நீ கேட்ட அனைத்து விஷயங்களுமே உன் மனதுக்கேற்ப நல்லதாகவே நடக்கும். குழந்தையே, இதற்கு முன்பாக இருந்த உன்னுடைய மனநிலை போலவே இப்போது பல நல்ல விஷயங்கள் நினைக்கவும் ஆரம்பித்து விட்டாய். நீ செய்த நல்ல விஷயங்களுக்கான பலனாகவே நான் இதை கொடுக்கப் போகிறேன். செல்லமே, உன் வீட்டிற்கு தேவைப்படுகின்ற செல்வமாகவோ உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாகவோ நானே உன்னை தேடி வரப்போகிறேன். எதற்காக தெரியுமா? என் பிள்ளைகள் செய்த புண்ணியம் பெற்றோர்களைத்தானே வந்து சேரும். அதுபோல நீ செய்த புண்ணியங்கள் அனைத்தும் என்னையே வந்து சேரும். என்னுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு நான் திரும்ப ஏதாவது செய்ய வேண்டும் அல்லவா? நீ செய்த நன்மைகள் யாவும் உனக்கே திரும்ப வந்து கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ தர்மமாகவும் உதவியாகவும் செய்த அத்தனை விஷயங்களும் உனக்கு இப்போது துணையாக வந்து நிற்கிறது. நீ கஷ்டத்தில் இருக்கும் போதும் சோதனை காலத்தில் இருக்கும் போதும் நீ அதிகமாக தர்மம் செய்ய வேண்டும். ஏனென்றால் அது ஒன்று மட்டுமே உனது சோதனைக்கும் கஷ்டங்களுக்கும் ஒரு மன ஆறுதலை கொடுக்கும். அதுவே உன்னை வந்து மீண்டும் மீண்டும் சேரும். நீ எந்த சந்தேகத்திற்கும் ஆளாகாமல் நீ செய்த நல்ல விஷயங்கள் யாவும் உன்னை வந்து மீண்டும் சேரும் என்று நிச்சயமாக நம்பு. அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உனக்கானதை நான் சிறப்பாக.